அனைவருக்கும் வணக்கம். வானமே வீழினும் நீதி நிலவுக சட்டமையத்தின் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜாமீன் என்றால் என்ன மற்றும் அதில் வரக்கூடிய சட்ட விதிகள் பற்றி தெளிவாகவும் சுருக்கமாகவும் அனைவருக்கும் புரிய முடியும் பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம வானமே வீழினும் நீதி நிலவுக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஜாமீன் என்றால் என்ன? ஜாமீன் என்பது தூய தமிழில் பிணை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கைதானவரையோ சிறையிடப்பட்டவரையோ நீதிமன்றம் வேண்டும் போது முன்னிலையாகுமாறு ஜாமீனில் விடுவது பிணை எனப்படும். ஜாமீனின் வகைகள் என்னென்ன? உடனடியாக ஜாமீனில் செல்வது, அரசு தரப்புக்கு அறிவிப்பு கொடுத்து அதன்பின் ஜாமீனில் செல்வது, சரணடைந்து பிணையில் ஜாமீன் செல்வது, எதிர்பார்ப்பு அல்லது முன் ஜாமீனில் செல்வது என ஜாமீன் பல வகைப்படும். காவல்துறையினர் ஜாமீனில் விடுவிப்பது என்றால் என்ன? அதை பற்றி பார்க்கலாம். குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒருவர் ஜாமீனில் விடுவிக்கக்கூடிய குற்றத்தை செய்திருந்தால் அவரை காவல் நிலையமே ஜாமீனில் விடுவிக்கலாம். எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் நபர் ஒருவர் குற்றமிழைக்கும் போது அவரை கைது செய்யலாம். ஆனால் அவரை ஜாமீனில் விடுவிக்க வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தின் அதிகாரியோ அல்லது காவல்துறை உயர் அதிகாரியோ தான் விடுவிக்க முடியும். ஆனால் எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் நபர் ஒருவரை முன்ஜாமீனில் விடுவிக்க முடியாது. நபர் ஒருவருக்கு எதிராக ஜாமீனில் விளைவிக்கக்கூடிய பிடிக்கட்டளை பிறப்பித்திருந்தால் அந்த நபரை அதிகாரி ஜாமீனில் விடுவிக்கலாம். காவல் நிலையத்தில் ஜாமீனில் விடுவிக்கப்படும் குற்றவாளியும் ஜாமீனும் சான்றிதழ்களையும் ஜாமீன்தார்களையும் ஒப்படைக்க வேண்டும். ஆயுள் தண்டனை, மரண தண்டனை விதித்து தண்டிக்கக்கூடிய குற்றங்களை தவிர மற்ற குற்றங்கள் அனைத்திலும் காவல் நிலையத்தில் ஜாமீனில் விடுவிக்கலாம் என்று சட்ட விதி தெளிவாக கூறுகிறது. ஜாமீன் ரத்து என்றால் என்ன? அதை பற்றி பார்க்கலாம். ஜாமீனை ரத்து செய்வதற்கு காவல் நிலையத்திற்கு அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் இருக்கிறது என்று சட்டம் தெளிவாக கூறுகிறது. ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர் தொடர்ந்து குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கும் போது, நிபந்தனைகளை மீறுகின்ற போதும், சாட்சி கலைப்பு வேலையில் ஈடுகின்ற போதும் அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை நீதிமன்றம் ரத்து செய்யலாம் என்று இச்சட்ட விதி தெளிவாக கூறுகிறது. ஜாமீன்தார் அதாவது ஷூரிட்டி என்றால் என்ன பார்க்கலாம். ஒருவர் ஜாமீனில் விடுவிப்பதற்கு தனது சொத்தை ஜாமீனாக காட்டி ஜாமீன் கொடுக்க முன்வருபவர்கள் ஜாமீன்தார் எனப்படுவர். நபர் ஒருவருக்கு ஜாமீன்தார்களாக ஒரே ஒரு நபரோ அல்லது இரண்டு நபர்களோ ஜாமீன் பத்திரம் அதாவது Bail பாண்ட் எழுதி கொடுத்திருக்கும் போது அந்த எதிரி நபர் நீதிமன்றத்திற்கு வராமல் தலைமறைவாகிவிட்டார். நீதிமன்றம் அந்த ஜாமீன்தார்களை வரவழைத்து அபராதம் விதிக்கும். தலைமறைவுக்கு குற்றவாளியின் சொத்தை பறிமுதல் செய்யும்.
ஜாமீனில் செல்வது எவ்வாறு என்பது பற்றி பார்க்கலாம். ஜாமீனில் விடும் குற்றங்களே ஒருவர் செய்ததை அடுத்து கைது செய்யப்பட்டிருக்கும் போது அவரை காவல்துறையினரோ ஜாமீனில் விடுதலை செய்யலாம் என்று கூறுகிறது. காவல்துறையினர் அவரை விடுதலை செய்யாது நீதிமன்றத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் போது நீதிபதி அவரை இரு நபர்கள் ஜாமீனில் எழுதி கொடுப்பதன் மூலமோ அல்லது ஒரு நபர் ஜாமீனில் எடு எழுதி கொடுப்பதன் மூலமோ அல்லது சொந்த ஜாமீனிலோ விடுதலை செய்யலாம் என்று சட்ட சரத்துக்கள் தெளிவாக கூறுகிறது. ஜாமீனில் விடக்கூடாத குற்றங்களை செய்தவர்கள் ஜாமீனில் செல்வது எவ்வாறு என்பது பற்றி பார்க்கலாம். ஜாமீனில் விடாத குற்றங்களை செய்தவர்கள் அரசு குற்றத்துறை வழக்கறிஞர் அறிவிப்பு கொடுத்து அவரது பதிலில் நீதிபதி திருப்தியடைந்திருக்கும் நிலையில் மட்டுமே ஜாமீனில் செல்ல முடியும். இதில் இரு நபர்கள் ஜாமீனில் எழுதி கொடுப்பதன் மூலமோ அல்லது ஒரு நபர் ஜாமீனில் எழுதி கொடு எழுதி கொடுப்பதன் மூலமோ அல்லது சொந்த ஜாமீனில் ஒருவர் விடுவிக்கப்படுவார். சரணடைந்து ஜாமீனில் செல்வது எவ்வாறு என்பதை பற்றி பார்க்கலாம். கொலை குற்றங்கள் வரையில் நபர் ஒருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்து ஜாமீனில் செல்லலாம் என்று சட்டம் தெளிவாக கூறுகிறது. கொலை வழக்கில் வந்து எப்படி ஜாமீனில் செல்லலாம் பற்றி பார்க்கலாம். கொலை குற்றத்தை பொறுத்தவரையில் நபர் ஒருவர் முதல் தகவல் அறிக்கை எந்த நீதிமன்றத்தில் உள்ளதோ அந்த நீதிமன்றத்தில் தான் சரணடைய வேண்டும் என்பதில்லை. வேறு எந்த நீதிமன்றத்திலும் சரணடையலாம். ஆனால் பிணையில் செல்வது என்பது ஒருவரின் கொலை வழக்கை விசாரிக்க எந்த அமர்வு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறதோ அந்த நீதிமன்றத்தின் ஆணையை பெற்ற பின்னரே செல்லுதல் முடியும் அல்லது உயர் நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றத்தின் ஆணையை பெற்ற பின்னரே ஜாமீனில் விடுதலை ஆக முடியும் என்று சட்டம் தெளிவாக கூறுகிறது. இதில் நபர்கள் பிணை முறைகள் அதாவது Bail பாண்ட்ஸ் எழுதி கொடுப்பது அவசியமானதாகும். ஜாமீனில் விடும் குற்றங்கள் பற்றி பார்க்கலாம். ஜாமீனில் விடும் குற்றங்களில் ஒருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கும் போது அவரே நீதிபதி இரு நபர்கள் ஜாமீன் எழுதி கொடுப்பதன் பேரிலோ ஒரு நபர் ஜாமீன் எழுதி கொடுப்பதன் பேரிலோ அல்லது சொந்த ஜாமீனிலோ விடுவிக்கலாம் என்று சட்டம் கூறுகிறது. ஜாமீனில் விடாத குற்றங்கள் என்றால் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். ஜாமீனில் விடாத குற்றங்களில் ஒருவர் சரணடைந்த சரண் அடைந்திருக்கும் போது அரசு குற்றத்துறை வழக்கறிஞருக்கு அறிவிப்பு செய்து அவரது பதிலில் நீதிபதி திருப்தி அடைந்திருக்கும் நிலையில் அவரே உடனடியாகவோ சிறிது நாட்கள் சிறையில் வைத்தோ பின்னரோ சிறையில் வைத்த பின்னரோ ஜாமீனில் விடுவிப்பார். இதில் நபர்கள் இருவர் ஜாமீனில் எழுதி கொடுப்பது அவசியமானதாகும். நீதிபதி விரும்பினால் ஒரு நபர் ஜாமீனில் எழுதி கொடுப்பதன் மூலமோ அல்லது அதுவும் இல்லாமலோ குற்றம் சாட்டப்பட்டவரை ஜாமீனில் விடுவிக்கலாம் என்று சட்டம் தெளிவாக கூறுகிறது. எதிர்பார்ப்பு அல்லது முன்ஜாமீன் என்றால் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். ஒருவர் உடனடியாக ஜாமீனில் விடாத குற்றங்களே செய்திருப்பதாக காவல்துறையினர் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்ய தேடப்பட்டு வரும் நிலையில் அவர் அமர்வு நீதிமன்றத்தையோ உயர் நீதிமன்றத்தையோ உச்சநீதிமன்றத்தையோ அணுகித்தான் ஜாமீனில் செல்வது என்பது முன்ஜாமீன் எனப்படும். நிபந்தனை பிணை என்றால் என்ன? ஜாமீனில் விடக்கூடாத குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நிபந்தனை விதிப்பு ஜாமீன் விடுவிப்பது நிபந்தனை பிணை எனப்படும். இது போன்ற பிணையை நீதித்துறை நடுவர்களிடமிருந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வரையில் அளிக்கலாம். நிபந்தனையானது குற்றம் சாட்டப்பட்டவர் குறிப்பிட்ட ஓர் நீதி நீர் நீதிமன்றத்திலோ ஒரு காவல் நிலையத்திலோ தினமும் அல்லது வாரத்திற்கு இருமுறை அல்லது வாரம் ஒரு முறை கையொப்பமிடுவதாக இருக்கலாம். நிபந்தனையில் குற்றம் சாட்டப்பட்டவரே ஊர் விட்டு ஊர் அல்லது மாவட்டம் விட்டு மாவட்டத்தில் தங்கியிருந்து குறிப்பிடப்பட்ட காவல் நிலையத்தில் தினமும் முன்னிலையாகி கையொப்பமிடவும் நீதிமன்றம் ஒன்று செய்யலாம். அதாவது அதிகாரம் உண்டு நீதிமன்றத்திற்கு. ஒருவருக்கு எதிராக நீதிமன்றம் ஒன்று விதித்திடும் நிபந்தனையே குற்ற விசாரணை சட்டப்பிரிவு நானூற்றி முப்பத்தி ஒன்பதின் கீழ் மனு தாக்கல் செய்வதன் மூலம் நீக்கிடவும் தளர்த்திடவும் முடியும் என்று கூறுகிறது சட்ட விதி. ரொக்க ஜாமீன் என்றால் என்ன? அதோட சட்ட விதிகளை பற்றி பார்க்கலாம். குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்றம் விதிக்கும் தொகையை செலுத்திய பின் ஜாமீனில் செல்வது ரொக்க ஜாமீன் எனப்படும். இந்த தொகையை வழக்கு முடிந்ததும் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். ஜாமீன் மனு தாக்கல் செய்வதற்கான சட்டப்பிரிவுகள் பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஜாமீனில் விடும் குற்றங்கள் நானூற்றி முப்பத்தி ஆறின் கீழும், ஜாமீனில் விடக்கூடாத குற்றங்கள் நானூற்றி முப்பத்தி ஏழிலும், அமர்வு நீதிமன்றத்தால் மட்டும் விசாரிக்கப்படக்கூடிய குற்றங்கள் மற்றும் பிணை மேல்முறையீடுகளில் பிணையில் செல்ல குற்ற விசாரணை முறை சட்ட பிரிவுகள் நானூற்றி முப்பத்தி ஏழு மற்றும் நானூற்றி முப்பத்தி ஒன்பதின் கீழும், எதிர்பார்ப்பு பிணையில் அதாவது முன்ஜாமீனில் செல்ல குற்ற விசாரணை முறை சட்டப்பிரிவு நானூற்றி முப்பத்தி எட்டின் கீழும் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சட்ட விதிகள் தெளிவாக கூறுகிறது. நாம் இந்த வீடியோ பதிவில் ஜாமீன் என்றால் என்ன, அதோட சட்ட விதிகள் பற்றியும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் அனைவருக்கும் புரியும்படியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். மேலும் நீங்கள் இது போன்ற சட்ட ரீதியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம வானமே வீழினும் நீதி நிலவுக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு சட்ட ரீதியான வீடியோ வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.